சத்தியமங்கலம் தவளகிரி முருகன் கோயில்ல திருத்தணியில நடக்கிற மாதிரியே இங்கிலீஷ் நியூ இயர் அன்னைக்கு படிபூஜை நடக்குதுங்க. அடிவாரத்துல இருந்து மலை மேல போறதுக்கு இருநூத்தி அறுபது படிகள் இருக்குதுங்க. இருநூத்தி அறுபது படிகளுக்கும் அன்னைக்கு வந்து பூஜை நடக்குதுங்க. காலையில ஏழு மணிக்கு படிபூஜை வந்து தொடங்குதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் தவளகிரி முருகன் கோயில்ல நடக்கிற இந்த படிபூஜையில கலந்துக்கோங்க. முதல் முதல்ல எங்க எதற்காக இந்த படிபூஜை ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருத்தணியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது வருஷம் வள்ளிமலை சுவாமிகளால பிரிட்டிஷை எதிர்த்து இந்த படிபூஜை வந்து ஆரம்பிச்சதுங்க. திருத்தணியை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய மலை கோயில்கள்ல படிபூஜை வந்து நடந்துச்சுங்க. அந்த காலத்துல பிரிட்டிஷை எதிர்த்து இந்த படிபூஜை ஸ்டார்ட் ஆயிருந்தாலும் இப்பவும் தொடர்ந்து நிறைய கோவில்கள்ல நடந்து வந்துட்டு இருக்குதுங்க. அந்த வரிசையில தவளகிரி முருகன் கோயில்லையும் இந்த படிபூஜை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. திருத்தணி போக முடியாதவங்க எல்லாம் சத்தியமங்கலம் தவளகிரி முருகன் கோயில்ல நடக்கிற இந்த படிபூஜையில வந்து கலந்துக்கலாங்க. சத்தியமங்கலத்திலிருந்து கொடிவேரி போற வழியில மூணு கிலோமீட்டர் தூரத்துல இந்த தவளகிரி முருகன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. சத்தியமங்கலத்திலிருந்து நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குதுங்க. அதனால யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அவங்கெல்லாம் தவளகிரியில் நடக்கிற இந்த படிபூஜையில போய் கலந்து